மைனூட்டாக பார்ப்பார். அவர் எப்படி அவர் உழைப்பு நான் ஒரு தடவை பார்த்தேன். பொக்கிஷம் படத்தில் வந்து நிலா அது வானம் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. ஒரு சில டைரக்டர் தான் அப்படியெல்லாம் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியும். அந்த பாட்டில் வந்து அந்த ஹீரோயின் வந்துட்டு ஓடி வந்துட்டு ஒரு இடத்துல நிற்பாங்க மரத்துக்கிட்ட. அப்போ அந்த ப்ரீத் நாய்ஸ் வரும். அதை நாங்கள் அந்த ப்ரீத்தை நீங்களே கொடுத்துருங்க சாங்கில் நாங்களும் கொடுத்துட்டோம். அது வந்து ப்ரீத் நாய்ஸ் வந்து டக்குன்னு யாரெல்லாம் கூப்பிட்டு வந்தாலும் பண்ண முடியாது, ஒரு ஃபீமேலை கூப்பிட்டு வந்து பண்ண முடியாது. சரி, சாம்பிள் சவுண்டில் எடுத்து கொடுத்துட்டோம் நாங்கள். பாட்டு ரெடி ஆகிடுச்சு. அது வந்து ரீ ரெக்கார்டிங்கில் பண்ண அந்த ப்ரீத் நாய்ஸ் சாம்பிளிங்லேருந்து எடுத்து போட்டோம். வந்தார், அண்ணே இது என்னென்ன ஒரு லேடிஸ்க்கு போய் ஆம்பளை பிரீத்தை போட்டு வச்சுக்கிறீங்கன்னாரு. ப்ரீத்தில் என்னது ஆம்பளை பொம்பளை அப்படி கேட்க போகுது மெதுவாக சாஃப்டாக. சரி என்ன இது கண்டுபிடிக்கன்னு போய் அந்த சாம்பிளரில் பார்த்தா மென் வாய்ஸ்ன்னு இருக்குது அதில் அந்த சாம்பிளரில். ஸோ அப்படி மைனூட்டாக கவனிப்பார் ஒரு ஒரு விஷயத்தையும். ஸோ வந்து அவர் வந்து இந்த படம் வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்துட்டு நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது சார், திருப்பி வந்து இதில் வந்து எதுவுமே கையை வைக்காதீங்க சார், அப்படியே ரிலீஸ் பண்ணிங்க சார். ஃபஸ்ட் டைம் ஓடுனதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு பேர் எடுத்து கொடுங்க சார், அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க சார்னு சொன்னேன். இல்லை நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு சில மியூசிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி அடையும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும் போது எந்த முயற்சி எந்த ஸ்பீடில் இருந்தாரோ அதே ஸ்பீடு இப்போவும் அந்த ஸ்பீடோடு படம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.